பாமகவில் மூத்த தலைவர்கள் பலர் இருக்கும்போது அன்புமணி எப்படி தலைவரானார், ஏன் தலைவரானார் என அமைச்சர் சிவசங்கர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். துரைமுருகன் துணை முதலமைச்சர் ஆக்கப்படாதது குறித்து அன்புமணி நேற்று கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் அமைச்சர் சிவசங்கர். இது தொடர்பான விரிவான விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், அமைச்சர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் என விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நேற்றைய தினம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் காஞ்சிபுரத்தில் பேசும்போது அமைச்சர் துரைமுருகனை துணை முதல்வர் ஆக்காதது ஏன் என கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பல்வேறு கேள்விகளை அன்புமணிக்கு எழுப்பி பதிலடி கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக அரசை வலியுறுத்த அன்புமணிக்கு தைரியம் இருக்கிறதா எனவும் அவர் கேட்டிருக்கிறார். பாமகவில் GK மணி, AK மூர்த்தி என்று பல்வேறு தலைவர்கள் இருக்கும்போது அன்புமணி எப்படி தலைவரானார் என்றும் அவர் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். தொடர்ந்து கூட்டணியில் எம்எல்ஏ சீட்டு கேட்கும் போது ராஜ்யசபா சீட்டு கேட்டு பெறுவதாகவும் அந்த ராஜ்யசபா சீட்டையும் தொடர்ந்து அன்புமணி அவர்களுக்கே கொடுப்பதாகவும் அமைச்சர் சிவசங்கர் இந்த பெரிய அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக நீண்ட ஒரு அறிக்கை கொடுத்திருக்கக்கூடிய அவர் அன்புமணி அவர்கள் நேற்று பேசிய அந்த பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையிலே அவர் பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அன்புமணி ராமதாசுக்கு உண்மையிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் அவர் கைகுலுக்கி உறவாடி கூட்டணியில் இருக்கும் மத்திய பாஜக அரசை பணிய வைத்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தச் சொல்லுங்கள் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற தயார் என பாமக தெரிவித்திருக்கிறது. 15% இடஒதுக்கீடு தொடர்பான கேள்விக்கு இவ்வாறு அவர் பதிலளித்திருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தொடர்ச்சியாக பாமகவினர் இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அதிலிருந்து பல்வேறு கேள்விகளும் அதற்கான பதிலடிகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. தற்பொழுது பாமகவின் கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணி தெரிவித்திருப்பது என்ன?
இன்றைய தினம் பாமகவினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணி சற்று நேரத்துக்கு முன்பு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அதில் இன்று காலை அமைச்சர் சிவசங்கர் கொடுத்த அந்த அறிக்கைக்கு ஒரு பதில் அறிக்கையாக அவர் கொடுத்திருக்கின்றார். அதுல சிவசங்கர் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருந்தார், நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறீர்கள், அதனை மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும், மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை என பலமுறை சொல்லிவிட்டோம். நீங்கள் அந்த கூட்டணியிலிருந்து, அதாவது மத்திய பாஜக கூட்டணியில் தான் நீங்கள் அங்கம் பெற்றிருக்கிறீர்கள், பாமக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். எனவே அவர் எழுப்பியிருந்த பல்வேறு கேள்விகளுக்கும் விளக்கம் அளித்திருக்கக்கூடிய GK மணி, இதில் இப்போது கூட எங்களுக்கு எந்த தடையும் இல்லை, நாங்கள் நாளையே அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம், பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கூறியதைப் போலவே திமுகவுக்கு நிபந்தனை இல்லாத ஆதரவு கூட வழங்க தயாராக இருக்கிறோம். அப்படி செய்தால் வரும் 6ஆம் தேதி தொடங்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை திமுக அரசு நிறைவேற்றுமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இப்போது உள்ள தடைகள் அனைத்தும் பாஜக அணியிலிருந்து பாமக வெளியேறினால் உடனடியாக விலகிவிடுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அரசியலில் அதாவது நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டத்தின் போது பரபரப்பாக அன்புமணி பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் திமுக தரப்பிலிருந்து அமைச்சர் சிவசங்கர் ஒரு கடுமையான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் கூட பல விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். பாமகவில் எத்தனையோ சீனியர்கள் இருக்கும்போது எதற்காக அன்புமணியை தலைவராக்கினீர்கள் என்றெல்லாம் கேட்டிருந்தார். அதே போல மத்திய அமைச்சராக ஏன் அன்புமணியை தான் ஆக்க வேண்டுமா என்றும் கூட கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கும் GK மணி ஒரு பதில் கொடுத்திருக்கின்றார். பாமகவிற்கு இதுவரை 5 முறை மத்திய அமைச்சராவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதில் முதல் 4 முறை மற்றவர்களுக்கு தான் கொடுப்போம், மூத்தவர்களுக்கு தான் கொடுத்தோம். 5வது முறையாக கிடைத்த வாய்ப்பு தான் அன்புமணிக்கு கொடுத்தோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே காலையில் அமைச்சர் சிவசங்கர் எழுப்பிய பல்வேறு விஷயங்களுக்கு தற்போது அவர் பதிலளித்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் யார் யார் எந்த கூட்டணியில இடம்பெறுவார்கள், யார் யார் அணி மாறுவார்கள் என்றெல்லாம் பரபரப்பாக பேச்சுக்கள் தற்போதே அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள இந்த சூழலில் பாமகவினுடைய இந்த ஒரு அறிக்கையும் அரசியலில் முக்கியத்துவம் பெறுகின்றது. நாங்கள் பாஜக கூட்டணியிலிருந்து நாளையே வெளியே வர தயாராக இருக்கிறோம். திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும், வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அறிவிக்க வேண்டும் என பாமக கௌரவ தலைவர் GK மணி குறிப்பிட்டுள்ளார்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.